Palladam மற்றும் பல்லடம் சார்ந்த விவசாயியா நீங்கள், உங்களுடைய பல நாள் கோரிக்கை என்ன? பாண்டியாறு புன்னம்புழா நீர்ப்பாசன திட்டம். இந்த திட்டத்தை நிறைவேற்ற வருகிறார் நம்மளுடைய annamalai அண்ணன் அவர்கள். நூறு வாக்குறுதிகள் ஐநூறு நாட்கள்ல நிறைவேற்றப்படும் அப்படின்ற வகையில அவர் கொடுக்கக்கூடிய வாக்குறுதி தான் இந்த பாண்டியாறு புன்னம்புழா நீர்ப்பாசன திட்டம். இத்திட்டத்தினை செயல்படுத்தி நமக்கு தேவையான ஏழு டிஎம்சி தண்ணீரை பெற்றுத்தர உரிய நடவடிக்கை எடுத்து தரப்படும். இது அவருடைய வாக்குறுதி. அவரும் modiji யும் சேர்ந்து கொடுக்கக்கூடிய கேரண்டி பல்லடம் மற்றும் அதை சார்ந்த விவசாயிகளுக்கு. வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு. ஜெய்ஹிந்த்.